கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணுறோம், அதில் ஃபெயிலியர் ஆச்சு. இது வந்து போன ஜென்மாவில் செஞ்சதுனால அந்த தோல்வி வருதா, இல்லை இவ்வளோ நாள் நம்ம செஞ்ச கர்மவினால தோல்வி வருதா, இல்லை அப்போ அங்கே ஒர்க் பண்ணதுனால தோல்வி வருதா, இது வந்து தெரிய மாட்டுது. இதை இல்லை
இல்லை, தோல்வி வந்து நல்லதா கெட்டதா?
இல்லை நல்லதுதான் எனக்கு
நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். தோல்வி வந்து ஆ சரி, அதான் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுன்னு நீங்கள் எடுத்துக்கிடுங்க.
லேட் ஆகுது இல்லையா? லேட் ஆகுது இல்லை
உங்கள் தோல்வியை கூட நல்லதுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களால் முயற்சியை மட்டும் நீங்கள் பண்ண வேண்டிய முயற்சி சின்சியராக பண்ணுங்க.
இல்லை
தோல்வி வந்தால் கூட அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நல்ல காரணமாக நீங்கள் கற்றுக்கணும் பண்ணிக்கிடுங்க.
சரியா, கர்மா அப்போ கர்மானால தோக்குறோன்னு தெரியுது, அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாரும்.
ம்
நான் ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணிட்டேன். அப்படி அப்போ வந்து கர்மானா எது பண்ணால் நல்ல கர்மா நிறையா வரும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அதை பண்ணி எடுக்கலாம்ல.
இல்லை, அதான் நீங்கள் உங்களுடைய கடமை வந்து நல்லது, உங்களுக்கு எது உங்களால் நல்லது பண்ண முடியுமோ பண்ணுங்க.
அப்போ தெரு
இப்போ சிலவங்க வந்து பரிகாரங்கள்
இல்லை எந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணுமா, இல்லை இது பண்ணணுமா, இல்லை மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா, எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு.
இல்லை, அடு அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லி உதவி, அவங்க சிந்தனையே வந்து அடுத்தவங்களுக்கு எந்த மாதிரி உதவி பண்ணலாம்னு நினைக்கிறதே ஒரு நல்ல கர்மா தான். எப்படியெல்லாம் உதவலாம் நீ நினைக்கிறதே நல்ல கர்மா தான்.
அப்போ நான் அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணதுனால தான் எனக்கு இடிக்குதாயா?
கெடுதல்
மற்றவங்களுக்கு ஏதோ கெடுதல் பண்ணதுனால தான் இன்றைக்கி எனக்கு இடிக்குதா? இப்போ ஜோசியர்கிட்ட போனால் என்ன சொல்கிறாங்க, இந்த இதில் நீ ஒன்றுமே பண்ணலப்பா அப்படிங்கிறாங்க.
ம்
நீ ஒர்க்கும் நிறையா தான் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ வந்து போன ஜென்மத்தில் பண்ணதுனால தான் உனக்கு இந்த
இல்லை, நீங்கள் ஜோசியர்கிட்டே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து ஆகாமிய கர்மாவை பற்றி ஒன்றுமே தெரியாது, பிராரப்த கர்மாவை மட்டும்தான் சொல்லுவாங்க. அது என்ன நடந்திருக்கு என்ன இதுங்க அந்த மாதிரி தான். அது அந்த பக்கமே போக வேண்டாம். உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. உங்கள் கையில் இருக்கிறது நீங்கள் நல்லதே நினச்சி நல்லதே பண்ணிட்டு போங்க.
எதுவுமே தெரியாமல் நீ பாட்டுக்கு செய்ய கரெக்டாக வந்துடும் அப்படின்னா, நான் செய்கிறோம் ஆனால் கரெக்டாக வரல, லாங் டைமாக போயிட்டே இருக்குது, அப்போ எப்போ வரும்னு தெரியலனா அப்போ அவ்வளோ பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி விரக்தி வருது, அதை விட்டு வெளியேறணும்னு தோணுது.
சரி சரி இல்லை, அதெல்லாம் நீங்கள் தெரியணுன்ட்டு அவசியம் இல்லை.
எவ்வளோன்னு ஒரு அளவு தெரியலையா, வேறுபடுத்த எனக்கு தெரியல.
நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. நல்லது பண்ணால் நல்லது கிடைக்கும் ஒரு முடிவு மட்டும் எடுத்துக்கிடுங்க. உங்களால் முடிஞ்சால் நல்லது பண்ணுவோங்கிற
இல்லை அதையே நம்ப, அந்த கான்செப்டே நம்ப முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு லாங்காக
இல்லை. நீங்கள் ரிசல்ட் மேலே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு போராட்டம் தானே வரும். நீங்கள் ரிசல்ட்டை எதிர்பார்த்து எதிர்பார்த்து சண்டை போட்டுட்டுலாம் இருக்கீங்க. உங்களுக்கு நீங்களே சண்டை போட்டுக்கிறீங்க, கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு சொன்னால் சண்டை தானே அது. நீங்கள் ஒரு நிதானத்துக்கு வாங்க. நல்லது பண்ணால் நல்லது தான் கிடைக்குன்ற ஒரு முடிவு வந்துருங்க.
அப்படி அதை இயற்கையை நம்ப முடியுதாயா? நம்ப எப்படி நம்புறது?
நம் நான் நம்ப முடியாத வரைக்கும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கணும்.
ஏதோ பேஸ் பேஸ் பாயிண்ட் தெரியல அப்படி சொல்கிறீங்களா? நான் நம்பி போகணுங்கிறீங்க.
அதனால நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. அதை நம்பணுன்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுங்க, ஒரு நிதானத்துக்கு வந்துடுங்க. அப்போ தான் உங்கள் செயல் நல்லாயிருக்கும்.
இல்லை எதனால் ஒன்று இல்லையா, எதனால் சொல்கிறேன்னா நிறையா பேர் நல்லது பண்ணுறாங்க, ஆனால் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிறையா பேர் நல்லது பண்ணாத மாதிரி இருக்காங்க, நல்லா வாழ்கிறாங்க. அப்படி இருக்கப்ப அந்த அந்த இயற்கையோட
இல்லை, அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தை பற்றியெல்லாம் அவங்களுக்கு தெரியவா செய்யும்?
அப்படி அது இல்லையா, நீங்கள் சொல்கிற அந்த லாவே சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது.
அவங்களுடைய கர்மாவை பற்றியெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா?
இப்போ நான் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்கிறப்ப ஒருவேளை அது இருக்குமா இருக்காதா, அதை ஏமாத்திடுவாங்களா, நம்மளும் ஏமாற்றணுமா, இல்லை நம்மளும் நல்லா கர்மா
அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் நல்லது செய்யணுங்கிறதுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரணும்.
இந்த கர்மா தேரினால உங்களுக்கு என்ன ஏற்படும் சொன்னால், நல்லது செய்கிறது மேலே உள்ள ஒரு விசுவாசம், நம்பிக்கை வரணும். நல்லது செஞ்சால் நல்லது தான் நடக்கும்ங்கிற ஒரு விசுவாசம் வர்றதுக்கு தான் அந்த கர்மா தேரி. அந்த விசுவாசம் வரலன்னா அந்த தேரியை நீங்கள் துற போட்டுருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தேரியை நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க.
நம்பினா நம்பி போகலாம், ஒரு விட்டுரு அப்படிங்கிறீங்க.
அதான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால், நீங்கள் நல்ல நம்பிக்கை வரணும், நல்ல முயற்சி வரணும். அதை உருவாக்குறதுக்கு என்ன மாதிரி சிந்தனை தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அது நீங்கள் கர்மா வழியில் உங்களுக்கு அந்த சிந்தனை வரலன்னு சொன்னால் அந்த கர்மா தேரியே வேண்டாம்,
வேற அதாவது எனக்கு எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்க அப்படின்னு சொல்கிறீங்க.
எடுத்துகிட்டு போயிடுங்க.
உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறீங்க.
நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும், அதுதான் முக்கியம்.
ஓகே,
அதுக்கு உதவிகரமாக எந்த தேரியை உதவி கொடுக்கோ அதை எடுத்துக்கிடுங்க. ஆனால் கர்மாவை நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கர்மா தேரியுமே உதவி பண்ணும்.
சரி சரி.